மக்களே, இரவு நேர வணக்கம். இப்போ கரெக்டாக டைம் எட்டு முப்பதுங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா மேம்பாலத்து மேலே நடந்துக்கிட்டு இருக்கோம். இந்த மேம்பாலத்துக்கு அடியில் தான் திண்டுக்கல் ரயில்வே ஜங்ஷனே இருக்குங்க. இந்த ரயில்வே ஜங்ஷனுக்கு மேலே இருக்கிற மேம்பாலத்தில் தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். இங்கேருந்து நம்மளுக்கு ட்ராவல் எங்கே பண்ண போகிறோம்னா குள்ளானம்பட்டி முருகன் கோவிலுங்க. அந்த முருகன் கோவில் ஐம்பது அறுபது வருஷம் பழமையான கோவில் இது. அந்த கோவிலில் நம்ம போய் சாமி தரிசனம் பண்ண போகிறோம். அங்கே போய் என்னென்ன சாமி இருக்குங்கிறத நம்ம போய் போய் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மேம்பாலத்துக்குலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போயிட்டுருக்கோம். நம்ம வண்டியில் தாங்க போகிறோம். இங்கேருந்து நம்ம வண்டி எடுத்தோம்னா ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குங்க. அரை கிலோமீட்டர் தாண்டி அந்த கோயில் இருக்குது. அந்த கோயில் நம்ம போய் தான் தரிசனம் பண்ண போகிறோம். போகிற வழியெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வழியில் நீங்கள் யாராக யார் வேணாலும் நீங்கள் இந்த பக்கம் வந்தாலும் சரி, இந்த வழியை இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் சேர்ந்துடலாம். இது வந்து மாலப்பட்டிக்கு போகிற வழிங்க, லெஃப்ட் சைடில் இருக்கிறது. அப்படியே எங்கேயுமே திரும்பாமல் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக எங்கேயுமே வளையாமல் போயிட்டே இருந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் கரெக்டாக போயிடலாம். எந்த இடத்துலையும் நீங்கள் திரும்பிட வேண்டாம், ஸ்ட்ரெயிட்டாக போங்க. போகிற வழியெல்லாம் ஒவ்வொரு கடையாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். மெயின் பஜார் இது. எலக்ட்ரானிக் கடை, ஹோட்டல் கடை கூட இருக்குங்க. போகிற வழியில் நீங்கள் எதுவும் பசிக்குதுன்னா போய் சாப்பிட்டு கூட போயிடலாம். மணி எட்டரை மணி ஆயிடுச்சு. அதனால தான் இந்த அளவுக்கு இருட்டாக இருக்குது. குடோன் இருக்குது, கம்பெனி இருக்குது, பேட் பார்ட்ஸு நிறையா இருக்குது. இதை தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். கொஞ்சம் வண்டியில் போகிறனால கொஞ்சம் ஸ்பீடாக போகிறனால கொஞ்சம் அங்கங்கே ஷேக் ஆகும். இப்போ கொஞ்சம் கடைகள் கம்மி தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கடைகள் கம்மியாக இருக்கும். இதுக்கு இப்போ லெஃப்ட் சைடில் வர்ற ஒரு ரோடு இப்போ இந்த பக்கம் வண்டி நிற்கிது பார்த்தீங்களா? அதுக்கு இப்போ பின்னாடி அந்த வழியை வந்தீங்கன்னா தொழில்பேட்டை ஒன்று இருக்குது. திண்டுக்கல்லே ஃபேமஸான தொழில்பேட்டை இருக்குது. தொழில் நகரம், தொழில் இடம் இது. தொழில் மக்கள் நிறையா பேர் அங்கே தான் வாழ்கிறாங்க அந்த தொழில் நகரத்தில். இன்னும் போயிட்டே தான் இருக்கும். சின்ன ஹோட்டல் இருக்குது, போகிற வழியிலே இருக்குது. கையேந்தி பவன் இருக்குது, கொஞ்சம் பெருசாக ஹோட்டல் இருக்குது. இந்த வெளிச்சம் தெரியுது பார்த்தீங்களா? நெருங்கிட்டு இருக்கோம்.
கோயில் பக்கத்தில் வந்தாச்சுங்க. வண்டியை பார்க் பண்ணிவிட்டு வந்துடுறோம். இந்த ஓரத்தில் நீங்கள் வெளியே வச்சிடலாம். எந்த பா யாருக்கும் பாதிப்பு கிடையாது. நீங்கள் தாராளமாக இந்த ஓரத்தில் வண்டி வச்சுட்டு வரலாம். இந்த கோயிலுக்கு பார்க்கிங் எதுவும் எங்கேயுமே இல்லை. நம்ம இந்த ரோட்டுக்கு முன்னாடியே தான் வைக்கணும். இதாங்க வண்டி. இதாங்க நான் இது ஸ்ட்ரெயிட்டாக இப்போ இப்போ வருது பார்த்திங்கன்னா நம்ம வந்த வழி இதான். இப்போ வந்து வண்டி வந்துச்சு பார்த்தீங்களா, இதுதான் நம்ம வந்த வழி. இது அப்படியே ஒரு ஹோட்டல் இது பார்த்தீங்களா, இப்போ வண்டி போகுது பார்த்தீங்களா, அந்த ரோடு வந்து நத்தத்துக்கு போகுதுங்க. ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா நத்தத்துக்கு போயிடலாம். நத்தத்துக்கு போகிற வழிங்க. இதாங்க என்ட்ரன்ஸு, முருகன் கோயில் என்ட்ரன்ஸு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஐம்பது அறுபது வருஷம் பழமையான கோயில். அதை அப்படியே ஃபுல்லாக இடிச்சுட்டு இப்போதைக்கு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த காலத்தில் என்னென்ன ஸ்பெஷலிஸ்ட் இருக்கோ எல்லா கோயிலும் எல்லா தூண்களும் புதுசாக கட்டியிருக்காங்க. பழைய கோயிலே இப்போ அந்த அடையாளமே இல்லை இந்த இடத்துல. வாங்க உள்ளே போய் சாமியை பார்க்கலாம். இதாங்க என்ட்ரன்ஸு. இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும்னா ரயில்வே ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு பத் பத்து நிமிஷம் நடந்தீங்கனாலும் போதும், வந்துடலாம். அப்படியே வந்தீங்கன்னா பத்து நிமிஷம் தாங்க. அங்கிட்டிருந்து அப்படியே நடந்து வந்தீங்கன்னா தாராளமாக இந்த கோயிலுக்கு வரலாம். நீங்கள் டூ வீலர் வச்சுருந்தாலும் சரி, இல்லை காரில் பஸ்ஸில் வரந்தாலும் சரி, நீங்கள் பஸ்ஸில் இருந்து நீங்கள் இங்கே இந்த இடத்துக்கு நீங்கள் வர்றதா இருந்தாலும் சரி, என்ன ஸ்டாப்புனா குள்ளானம்பட்டி முருகன் கோவிலுங்க. குள்ளானம்பட்டி முருகன் கோவில் சொன்னீங்கன்னா அங்கே ஒரு ஸ்டாப் இருக்குது. அங்கே நீங்கள் இறங்கிக்கலாம். கோயில் கொஞ்சம் தாண்டி ஒரு அஞ்சு அஞ்சு மீட்ரு தாண்டி நிப்பாட்டுவாங்க. நீங்கள் அங்கேருந்து கூட நடந்து வரலாம். இல்லை திண்டுக்கல் ரயில்வே ஜங்ஷனில் நாங்கள் ட்ரெயினில் தான் வர்றோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ட்ரெயினில் திண்டுக்கல் ரயில்வே ஜங்ஷன் நீங்கள் இறங்கி ஜஸ்ட்டு ஒரு கால் மணி நேரத்துலேயே நீங்கள் நடந்து வந்துடலாம் இந்த கோயிலுக்கு. அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அந்தளவுக்கு அந்த கோயில் கட்டியிருக்காங்க. வாங்க மொதல் கடவுளாக இருக்கிற விநாயகரைத்தான் போய் பார்க்க போகிறோம். இந்த விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு சாமியாக உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே நீங்களும் தரிசனம் பண்ணிக்கிங்க. இதாங்க அந்த புதுசாக ஆபீஸ் ரூம் இருக்கும் கோயிலுக்கு முன்னாடியே. திருநூறு நம்ம வாங்கியாச்சு. விநாயகரை காட்டுறேன் பாருங்கள். மூணு அடியில் ஒரு விநாயகருங்க. ரெண்டு மாலை போட்டுக்கிட்டு முன்னாடி அந்த அளவுக்கு ச அழகாக இருக்கும் பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சிவன் கோயிலுங்க. அவங்க அப்பா விநாயகரோட அவங்க அப்பா தாங்க சிவன். சிவனை பார்த்தாச்சு, நல்லா கும்பிட்டுக்குங்க. அருமையான ருத்ராட்ச மாலை போட்டுக்கிட்டு பூ மாலை போட்டுக்கிட்டு எவ்வளோ அருமையாக இருக்கார் பாருங்கள். இதுதான் கட்டடக்கலைங்க, புதுசாக இப்போ கட்டினது. சாமியை உட்காந்து என்னமோ பார்த்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து மூகாம்பிகை அம்மன் கோயிலுங்க. சிவனுக்கு அடுத்து ஒரு அம்மன். அம்மன் அப்படியே பூ அப்படியே இது சிவன் கோயில். சிவன் கோயில் பக்கத்திலே அம்மனுங்க. அம்மன் அம்மன் தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே நம்ம மெல்ல போனோம்னா, கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா அந்த மயில் சிலை ஒன்று இருக்கும். இது எதுக்காக முருகன் கோயிலே இருக்குது. அடுத்தடுத்து நம்ம அந்த முருகன் பார்க்குறதுக்கு முன்னாடி அடுத்த கடவுளான போய் பார்க்கலாம். அடுத்து கிருஷ்ணருங்க. அம்பாளை பார்த்துட்டோம், விநாயகரை பார்த்துட்டோம், சிவனை பார்த்துட்டோம், அம்பாளை பார்த்துட்டோம். அடுத்து கிருஷ்ணருங்க. கிருஷ்ணன் கோவில் இது. நாலு அடி நாலு அடி ஹைட் தான் இருக்கும், மூணு அடி ஹைட் தான். அப்படியே நின்ன மேனிக்க இருக்கார் கிருஷ்ணன். அதை தாண்டி அப்படியே போனோம்னா அடுத்த சாமியான இன்னும் கோயில் செவுரு, அந்த செவுரெல்லாம் கட்டலை. கோயில் முடிச்சு கோயில் மட்டும்தான் முடிச்சிருக்காங்க இப்போதைக்கு. இங்கே தாங்க கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. அம்பாளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தங்க காப்பு க க அலங்காரம் பண்ண மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ கோல்டு கலரில். இது ஒரு அம்பாளுங்க. இவங்க நிற்கிறவங்கெல்லாம் இந்த கோயிலோட நிர்வாகி நிர்வாகிக்காரங்க தான் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு காம்பவுண்டு சுவரு இன்னும் கட்டலை. அதனால தான் இந்த ப்ளூ கலரில் இருக்கிறதெல்லாம் ஹாஸ்பட்டா ஹாஸ்பட்டா போட்டு மறைச்சிருக்காங்க.
நீங்கள் வரீங்களா? வந்து கூட பார்த்துக்கங்க. நீங்கள் வரீங்களா? வந்து கூட பார்த்துக்குங்க.
அடுத்ததாக நம்ம அனுமார் கோயிலுங்க. அனுமார் அமைதி கா அமைதியாக இருக்கிற ஒரு அமைதி ஸ்தலம் மாதிரி இந்த கோயில் இருக்குது. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு கதவு மூடி இருக்குது, ஒரு கதவு திறந்துருக்கு. இப்போ தான் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வர்றாங்க. எதுக்கு உட்காந்துருக்காரு ஆஞ்சநேயர். இங்கெல்லாம் பெஞ்சு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த பெஞ்சில் நீங்கள் என்னென்னா இந்த சாமியை கும்பிட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அமைதியாக உட்காந்து தியானம் தியானம் பண்ணலாம். எல்லோரும் உட்காந்து கீழே தரையில் உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த பெஞ்சு மேலே உட்காந்து தியானம் பண்ணலாம்.
ஏன் பெஞ்சு மேலே நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணணும், கீழே தானே உட்காந்து தியானம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத அந்த பார்த்திங்களா ராகவேந்திரா சாமி கூட அந்த பெஞ்சு மேலே தான் உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு அடியாளும் ஏதோ ஒரு புலி புலி தோல் இல்லைன்னா மால் மான் தோல் அந்த மாதிரி மேலே உட்காந்து தானே அல தியானம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கணக்கில் தான் அந்த சேர் போட்டிருக்காங்க. நீங்கள் உட்காந்து தாராளமாக தியானம் பண்ணலாம். எவ்வளோ ஜெகஜோதியாக இருக்குது பாருங்கள், லைட்டெல்லாம் போட்டு. கரெக்டாக ஒம்பது மணிங்க நைட்டு நைட்டு ஒம்பது மணி ஆச்சு. அடுத்து நவகிரகம் சாமி, நவகிரகங்கள் சாமியை நம்ம போய் பார்க்கணும். இந்த அனுமார் கோயிலை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த அனுமார் ராமாயணத்தை குறிக்கிற அளவுக்கு அந்த பின்னாடி அந்த உருவத்தை அப்படியே பதிச்சு அந்த கோயிலோட கட்டியிருக்காங்க. அந்த ஒவ்வொரு ஸ்டில்லும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் ராமாயணமே முடிஞ்சிடும் உங்களுக்கு. ராவணன் சீதையை கடத்துனது, ஆஞ்சநேயர் போய் சீதையை பார்த்தது, ராவணங்கிட்ட பேசினது, அப்புறம் அந்த மோதிரத்தை கொடுத்தது, ராமர்கிட்ட இருந்து கொண்டு வந்த மோதிரத்தை சீதா கையில் கொடுத்து நான் ராமர் சொல்லி நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன் அப்படிங்கிறத கா குறிக்கிறதுக்காண்டி அந்த அடையாளத்தை காட்டுறது, கடல் தாண்டி போகிறது எல்லாமே அந்த கோயில் பின்னாடி அந்த செவுரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும். இதுதான் ஆஞ்சநேயர் கோவில். ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு சுற்றே சுற்றி காட்டிட்டேன். இதுக்கு அடுத்த நான் இதுக்கு அடுத்த வீடியோ இன்னொரு பகுதியில் வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். யாராவது பார்த்தீங்கன்னா இந்த பக்திம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மெயினாக அமுக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வரும்.